வெறும் 50 ரூபா. 4 பென்சிலா?
அப்படி கொள்ள வர்றது.
ஓ, டசனே 200 ரூபா தான்.
இந்த பாருங்க, இதெல்லாம் 150 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா இருக்கு.
இதுக்கும் 350 ரூபா.
இது வந்து ரொட்டேட் பல்ப்.
இந்த ஒரு பெரிய பொருளாக இருக்குது, இதுக்கு 350.
ஓ, கழுவேக்கே க்ளோஸ் மாதிரி போட்டு தேய் எல்லாம் புதுசு. இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டோவோட வருது.
இது என்ன விலை? இந்த இதுக்கெல்லாம் 350 ரூபா. இந்த
ஓ, உங்களுக்கு வேண்டிய மாதிரி அள்ளிட்டு போகலாம். 350 ரூபா.
350 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரிஜினல் சிலிக்கன். இதெல்லாம் 200 ரூபா தான்.
ஹாய் காய்ஸ், மாபெரும் மலையப்பன் ஒன்று போட்டிருக்கணும். இது எங்கே என்னென்ன விலையில போகுது ஒவ்வொரு டைம் வந்து பதிவிடுறேன். இந்த விற்பனை இடம்பெற வந்து Location மற்றும் ஃபோன் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, கடையெல்லாம் கிரௌட்டாக இருக்குது. வணக்கம்,
வணக்கம். கிறிஸ்மஸுக்காக 31ஆம் தேதி மட்டும் offer போட்டிருக்கிறோம்.
offer போட்டுருக்கீங்க.
அப்போ தெரியும் தானே, பார்க்க விளங்கு தானே உங்களுக்கு.
அதான் நீங்கள் அவசரமாக ஓடுபட்டு தெரியுறீங்களா?
ஓ, 50 ரூபாயிலேருந்து எல்லாமே பொறுமதியான பொருள் எல்லாமே மலிவாக போட்டிருக்கு.
தான் என்ன 50 ரூபாயில இருந்திருக்கா அவ்வளோமே? இதுகள் எவ்வளோ? இது
எல்லாமே 50 ரூபா தான். இதெல்லாம் 100 ரூபா.
100 ரூபாய்க்கு வந்துடாக்கா.
நிறைய டிசைன் வந்துருக்கு. இதெல்லாமே 100 ரூபா தான்.
100 ரூபா எல்லாம்.
எல்லாம் புதுசாக வந்தது தான். இது எல்லாமே 100 ரூபா.
இந்த இது எல்லாம் 100 ரூபா.
புது ஐட்டங்கள் நிறைய வந்திருக்கு, போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ஓகே.
பாருங்க, 100 ரூபா. 100 ரூபா அம்மா. ஹெட் மசாஜ் இருக்குது 100 ரூபா. பர்ஸ் இருக்குது 100 ரூபா.
இந்த கத்தி புதுசாக வித்தியாசமாக இருக்கு. என்ன தட்டுக்கு 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா தான்.
ரைட், பார்ப்போம்.
இந்த ஐட்டம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
இங்கே பாருங்க, இதுக்கும் 100 ரூபாவா?
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏர் டெஸ்டர்.
அதுவும் 100 ரூபாவா?
ஏர் டெஸ்டர் 100 ரூபா. இது கனெக்டர் மட்டும் 100 ரூபா.
100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா தான்.
இண்டையில இருந்து போட்டு sale தொடர்ச்சியாக 31 வரைக்கும்
31 மட்டும் இருக்குது.
ஆரம்பிக்கும் பொழுதே சிரமமாக போயிட்டு 200 ரூபா.
இதெல்லாம் 200 ரூபா தான்.
200 ரூபாயில என்னென்ன ஐட்டங்கள் இருக்கு? இந்த இது புது ஐட்டமாக வந்துட்டாக்கு
ஓ, 200 ரூபா நிறைய. ஓ, இந்த கிளாஸ் எல்லாம் 200 ரூபா தான். எல்லாம் 200 ரூபா. வால் ஸ்டிக்கர்.
ஸ்டிக்கர், போல் ஸ்டிக்கர்.
ஓ ஓ, ஒரு அடி அகலம், 2 அடி நீட்டம் தான்.
இந்த கிளாஸ்ல நல்லா இருக்கு. என்ன இந்த கிளாஸ்ல நல்லா 200 ரூபா ஐட்டங்கள்.
ஓ, 200 ரூபா தான். இது 200 ரூபா தான். இதில் 50 ரூபாயிலேருந்து இருக்குது.
இந்த பாருங்க, இதெல்லாம் 200 ரூபா.
கிளாஸுகள்லேருந்து எல்லாமே 200 ரூபா தான்.
பாருங்க, இந்த பாருங்க, மூடி சட்டி எல்லாம் 200 ரூபா.
ஓ, மூடி சட்டி இருக்குது 200 ரூபா. ஓ, இது screwdriver double side plus minus ரெண்டும் இருக்கும். இது 200 ரூபா.
200 ரூபா பாருங்க. கோழி இதில் எல்லாம் ஒரு 250 இஞ்சால் இருக்கு.
ஓ, இதெல்லாமே 250. ஓ, சர்வத் கிளாஸ் எல்லாமே இருக்குது 250 ரூபா.
250 ரூபா. ரைட்டா. இந்த பாருங்க,
ஓ, இந்த க்ளவுஸ் இருக்குது 250 ரூபா. கழுவேக்கே க்ளோஸ் மாதிரி போட்டு தேய். இதெல்லாம் 200 ரூபா தான்.
200 ரூபா.
ஓ, ஜெல் பல்ப்.
ஓகே
இதெல்லாம் மெட் எல்லாமே 500 ரூபா. நல்லா தண்ணியில் இருக்கும்.
ஓகே
வெறும் 500. பெரிய பக்கெட். இதில் சைஸ் சின்ன சைஸும் வந்தது முதல்ல. இது நல்ல பெரிய சைஸ் 500 ரூபா.
ஓகே.
மொத்தம் இந்த டெங்கோ டிஷ் எல்லாம் இருக்குது பாருங்கள், 500 ரூபா.
ஓ, அதெல்லாம் 500 ரூபா போட்டிருக்கீங்க.
ஓ, இந்த பானை வந்துருக்கு, மூடியோடு வந்திருக்கு பானை 500 ரூபா.
இந்த ஐட்டம் எல்லாம் முதல் இல்லை, இப்போ புதுசா 500 ரூபா கிராக்கி இருக்கிறீங்களா?
500 ரூபா. இந்த ஃப்ரை பேன் எல்லாம் இதெல்லாமே நல்ல பெரிய ஃப்ரை பேன் தான்.
ஓகே,
20 சென்டிமீட்டர் அளவு 500 ரூபா.
இது 500 ரூபா. 500 ரூபா. இதுகளெல்லாம் 500 ரூபா.
ஓ, இதெல்லாம் இந்தியன் சில்வர் தான்.
ஓகே.
500 ரூபா.
பாருங்க, அப்படி கட்டிங் போர்ட், கொஞ்சம் தடிப்பமான கட்டிங் போர்டு என்ன
கட்டிங் போர்டு எல்லாமே இருக்குது 500 ரூபா. ஓ, பர்ஸ் இருக்குது 500 ரூபா. இதெல்லாம் 150 ரூபா. ஒரு பெரிய பென்சில் கட்டரோட வருது 150 ரூபா. எல்லாம் 350 ரூபா.
350 ரூபா. 350 ரூபா. இந்த இதுகளெல்லாம் 350 ரூபா. இந்த
ஓ, இதெல்லாம் லஞ்ச் பேக்.
லஞ்ச் பேக் பாரு,
மற்றது ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து வீரசிங்க மண்டபத்திலையும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
திரும்ப பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ,
ஓகே, இந்த பாருங்க, இந்த அட்ரஸ் இருக்கா வடிவா கிளியராக சொல்லி விட்றீங்களா?
mannar பேருந்து நிலையத்துக்கு முன்னுக்கு 22ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி மட்டும் இருப்போம். உங்களுக்கு வேண்டிய மாதிரி அள்ளிட்டு போகலாம்.
இந்தாங்க, இதுகளெல்லாம் என்ன மாதிரி என்ன? இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு.
எல்லாம் புதுசு. இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டோவோட வருது 350 ரூபா.
இது என்ன விலை?
கிளாஸ் ஸ்டோவா 350.
ஓகே, இதுகளெல்லாம் அந்த தட்டு 350 ரூபா.
அதெல்லாம் 350. இது செரமிக் 350.
செரமிக் 350 ரூபா.
சுத்தியல் இருக்குது 350.
பெரிய ரப்பர் சுட்டியல் என்ன இந்த பால் அப்படியே செட்டாக 350 350 ரூபா.
ஓ, லஞ்ச் பாக்ஸ்கள் சுத்தியல். ஓ, 350.
300.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 350 ரூபா கிளாஸ் பாட்டில்.
ஓகே, இது என்ன சாமான் இது?
இது வந்து லீக்குகளுக்கு அடிக்கிற டேப்.
லீக்கு கடிக்கிற டேப், அதுக்கு 350 ரூபா.
ஓ, இது சும்மா கூரைகளுக்கு அதுகளுக்கு சின்ன சின்ன ஓ 350.
எல்இடி லைட்டுகள் இருக்குது 350.
லஞ்ச் பாக்ஸ்கள் 300, பம் இருக்குது 350 ரூபா.
பின்னரே இருக்குது 350. இந்த பாருங்க, எக்கச்சக்கமான சாமான்கள் இருக்குல்ல, 350 ரூபா சாமான்கள் பாருங்க.
எல்லாமே 350 ரூபா தான்.
இந்த இதுகளெல்லாம் அந்த மிளகுகள் பேப்பர்கள் எல்லாம் போட்டு வைக்கலாம்.
ஓ ஓ ஓ இது வந்து இது டிவைஸ் பிளேட் ஒன்று தான்.
ஓகே
350 ரூபா. ஸ்டாண்டர்ட் சில்வரா, கரல் பிடிக்காது.
ஓகே ஓகே. இந்த இதுகளை கேட்குறாங்களோ இருக்கா?
350 ரூபா.
இதுகளெல்லாம் 350.
350 350.
இந்த இந்த இதுகளெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா?
நிறைய டிசைன்கள் இருக்குது.
இதுகளெல்லாம் 350 இருக்கா?
ஓ,
நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் 350 ரூபா தான். இது வந்து ரொட்டேட் பல்ப் 3D.
ரொட்டேட்டா மேலே சுற்றுறதான்.
ஓ, 350 ரூபா.
ரைட், 350 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் சிலிக்கன், எண்ணெயில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஒரிஜினல் சிலிக்கன் 350 ரூபா.
350 ரூபா.
புளியல் இருக்குது 350 ரூபா. மீன் வெட்டுற கத்திரிக்கோல் இருக்குது.
இந்த பாருங்க, இதுக்கும் 350 ரூபா.
மீன் வெட்டுற கத்திரிக்கோல் இருக்குது 350 ரூபா.
ஓகே, இந்த ஐஸ்கிரீம் இது 350 ரூபா என்ன?
சுருட்டுகள் ஓ 350.
இதெல்லாம் 350? இந்த பாருங்க, போட்டில் எல்லாம் இருக்கு. இந்த ஒரு பெரிய போட்டில் இருக்கு, இதுக்கு 350?
ஓ, 350.
பாருங்க, பெரிய போட்டில் எல்லாம் இருக்கு.
இது 1 லிட்டருக்கு கூட கொள்ளும்.
ஓகே,
இது இருக்குது செட் 200. அப்படி செட்டாகவே 200 ரூபா தான்.
அப்படியே செட்டாக 200 200.
ஓ தம்பி 200 ரூபா தட்டுக்கு போடுங்க. இதை கொண்டு போய் 200 ரூபா தட்டுக்கு போடுங்க. இந்த இது 50 ரூபாய்க்கு கொண்டு போய் போடுங்க.
இந்த பாருங்க.
தம்பி இதை 250 ரூபாயில போடுங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கெட்ட போல் 250 ரூபா.
ஓகே பாருங்க, 250 ரூபா கெட்ட பொருள் பாருங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலிக்கான், அது அடிக்கிற கன் தான்.
கண்ணு 350 ரூபா.
350 ரூபா. ஓ,
அதுக்கு 350 ரூபா. இந்த பாருங்க, இதெல்லாம் 200 ரூபாவா?
இதெல்லாம் 100 ரூபா.
இந்த பாருங்க, இதெல்லாம் 100 ரூபாவா?
100 ரூபா. இதெல்லாம் பெரிய பர்ஸ் சைஸ் இருக்குது. டசனே 200 ரூபா தான். தும்புதடி 200 ரூபா.
200 ரூபா. தும்தடி 100 ரூபா 200 ரூபா தான் இதுகளெல்லாம். இந்த பென்சில்,
எல்லாமே மலிவாக தான் போட்டிருக்கு. வாளி 250 ரூபா. 250 சைஸ் இருக்குது. 9 லிட்டர் 250 ரூபா. 11 லிட்டர் 300 ரூபா. சோடி 350 ரூபா.
இந்த சின்ன சின்ன
சோடி 250 ரூபா.
எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்குது, ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது. இந்த டூத் பீஸ் இது எப்படி
அது அப்படியே பேக்கெட் அப்படியே 350 ரூபா.
பாக்கெட்டாக 350 ரூபா.
ஓ, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பென்சில் உண்டு. இது ரப்பர் மாதிரி பென்சில் உண்டு 350 ரூபா.
அப்படியா?
இது சரியான சாஃப்டானது, தேய்க்கலாம்.
எவ்வளோத்தை கொடுக்குறீங்க?
250 ரூபா.
பாய்ஸ் எல்லாம் வேலை செய்து ஒன்று நிற்கிறாங்களா? அவ்வளோதான், சரியான கிரௌண்டாக இருக்குது கடைகள்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் ஹோல்டர் உண்டு 350 ரூபா.
ம் ஓகே,
சில்வர் 350.
இதெல்லாம் 350 ரூபா. ம், நீங்கள் இவர் கூட்டுறது வந்து
100 ரூபா.
தடல் புடலாக வேலையில தான் நடந்து கொண்டிருக்கு.
350 ரூபா.
ம் சொன்னீங்க.
சரியான சாஃப்டானது.
ஓகே, பாருங்க.
36 போல் இருக்குது.
ம், 350 ரூபா.
350 ரூபா.
இந்த இதுகளெல்லாம் என்ன சாமா?
ஓ, அதெல்லாம் சிங்மட்டி அது இதெல்லாம் புது ஐட்டங்கள் நிறைய இருக்குது.
ஓகே,
பாருங்க. இது பிளேட் தான் 200 ரூபா.
பிளேட் 200 ரூபா. இது
இது வந்து 500 ரூபா. சிலிக்கான் கப் லிட்டோட வருது.
அப்படியே வருது.
ஸ்டாண்டர்ட் சில்வர். இது ஸ்ட்ரோவும் ஒரு சிலிக்கானு.
ஓகே, சிலிக்கான்
ஓ
அப்படி கொள்ள வருது.
ஓ
இது வந்து 500 ரூபா என்ன?
500 ரூபா.
ஓகே, நல்ல கேச் கூடின ஒரு இதோண்டுடா 350 ரூபா.
350. ஓ ஓ 350 ரூபா.
இதுவும் 350 ரூபா கொடுக்குறேன்.
இது பியர் மேக் 350 ரூபா.
ஓ, 350 ரூபா. நல்ல ஒரு கப் பண்ணு. இந்த பேஸ் எல்லாம் பார்க்க நல்லா இருக்கு.
இதெல்லாம் 200 ரூபா.
200 ரூபா. கண்ணாடி இந்த தட்டு இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் 200.
இதெல்லாம் 250 ரூபா.
250 ரூபா. என்ன ஐட்டம் இது?
250 ரூபா. இது வந்து பாத் ஸ்பஞ்ச் வந்து நல்ல குவாலிட்டி.
ஓகே,
நான் பாருங்க இருக்குது. 100 ரூபாயிலேருந்து இருக்குது. சரியான சாஃப்டானது.
சாஃப்டானதா?
ஓ நல்லது.
மூடைகள் எல்லாம் இருக்குது. போட போட சனங்க எடுத்துக்கொண்டு தான் இருக்குது பாருங்க. இந்த
5 லிட்டர் 3 லிட்டர் சோடி 250 ரூபா. 5 லிட்டர் சோடி 350 ரூபா. 9 லிட்டர் சோடி 500 ரூபா. 1 250 ரூபா, 300 ரூபா.
பாருங்க, வெளியால் சொல்லியிருக்கிறார். ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரூபா செட் அப்படியே.
ம் 200 ரூபா. வேற வேற ஸ்டாக் போட்டு கொண்டிருக்கணுமா? இந்த பாருங்க,
இதெல்லாம் 500 ரூபா.
இதுகளெல்லாம் 500 ரூபா. 500
ஓ, இதில் சின்ன சைஸுகளும் இருக்குது. 350 ரூபா.
ஆ, 350 ரூபா. பாருங்க, அஞ்சு பாருங்க, எண்ணெய் வடிக்கிறது என்ன நான் பெருசாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, 350 ரூபா.
ஓ எல்லாம் 350 தான்.
இந்த ஸ்டாண்டுகள் எல்லாம் 350 ரூபா ஸ்டாண்டுகள்.
நிறைய டிசைன்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
இந்த தாராளமாக இருக்குது.
எல்லாம் சும்மா சாமான்.
என்ன ஃபுல் பீஸ் என்ன கடையெல்லாம் ஃபுல் பீஸ் பாருங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் 150 ரூபா. என்ன ஐட்டம் இது? கண்ணாடி என்ன? இந்த பாருங்க கண்ணாடி. இது உள்ளுக்கு என்ன இருக்குன்னு இருக்காது எடுங்க. சீப்பு கண்ணாடி 150 ரூபா. இந்த பாருங்க, நிறைய கலர்கள்லாம் இருக்குது பாருங்க. இப்படி ஒரு பெண்ணும் இருக்குது. இது 150 ரூபா. இதோட இந்த வீடியோ நிறைவு செய்வோம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் இது போல நிறைய வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் இங்கே mannar இல் பஸ் தரிப்பு நிலையத்துக்கு எதிராக போட்டிருக்கிறோம். தொடர்ந்து வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.